வணக்கம். திவ்ய தரிசனம் நேயர்கள் அனைவருக்கும் பழனி அரங்கநாதன் சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். விசாக நட்சத்திரம் தோஷமான நட்சத்திரங்கள் நாலு சொன்னோம். மூலம், ஆயில்யம், விசாகம், கேட்டை. விசாக நட்சத்திரம் இளைய மைத்துனனுக்கு ஆகாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. விசாக நட்சத்திரம் இளைய மைத்துனனுக்கு ஆகாதும்பாங்க. அது உண்மையா? கண்டிப்பா கிடையாது, அது பொய் தான். ஏன்னா விசாக நட்சத்திரம் குருவுடைய நட்சத்திரம். இந்த விசாக நட்சத்திரம் துலாம் ராசியில விழுகும், அதே மாதிரி விருச்சிக ராசியில விழுகும். துலாம் ராசியில ஒரு மூணு பாதமும் விருச்சிக ராசியில ஒரு பாதமும் விழுகும். ஆக மொத்தம் குருவுடைய நட்சத்திரம் தோஷமானது அல்ல. இளைய மைத்துனனுக்கு கெடுதல் செய்யும் அப்படிம்பாங்க, அது கண்டிப்பா கிடையாது. ஏன்னா பழமொழிகள், ஜோதிட பழமொழிகள் எல்லாமே அந்த காலத்துல யாரோ ஒரு ஜோசியர் சொல்லிட்டு போனதை அப்படி தொன்று தொட்டு பிடிச்சிட்டாங்க. அப்ப விசாகத்தில் பிறந்த பெண்ணுக்கு இளைய மைத்துனன் இருக்கிறத கல்யாணம் பண்ணலாம். விசாக நட்சத்திரம் பிறந்தவங்க கண்டிப்பா திருச்செந்தூர் போய் murugan ஐ அந்த கடலை குளிச்சுட்டு நாளைக்கு அந்த குளிச்சுட்டு murugan ஐ கும்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லபடியா திருமணம் நடக்கும். இளைய மைத்துனனுடைய வாழ்க்கை உயரும். இளைய மைத்துனனால் உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். இளைய மைத்துனனுக்கு கண்டிப்பா கேடு வராது. விசாகத்தில் பிறந்த பெண்கள், இது நம்ம தோஷமான பெண்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப விசாக பெண்கள் அனைவரும் திருச்செந்தூர் போய் கடல்ல நீராடி நாழிகிணத்துல நீராடி murugan ஐ கும்பிட்டு நீங்க திருமணத்துக்கான வழியை தேர்ந்தெடுங்கள். திருமணத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க. திருமணம் செய்யறது தடையில்லாமல் நடக்கும். மற்றபடி விசாகம் தோஷமான நட்சத்திரம் அல்ல. விசாகம் விருத்தி தரக்கூடியது. விசாகம் வில்லங்கம் இல்லாதது. விசாகம் அறிவுபூர்வமானது. தைரியமா விசாக நட்சத்திர பெண்களை தைரியமா கட்டலாம். இளைய மைந்தன் இருந்தாலும் நீங்கள் செய்யலாம், பெரிய பாதிப்பு வராது.